வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் சிக்கன் எடுத்திருக்கிறேன் சமையலுக்கு. இதை வந்து நான் புதினாவும் மல்லி இலையும் சேர்த்து தான் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கி சமையல் பண்ண போகிறோம். இப்போ சிக்கனை நம்ம மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துக்கிடுவோம். இப்போ சிக்கன் வந்து நம்ம கடையில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாக இருக்குது. இப்போ நம்ம வெட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து சிக்கனை வெட்டியாச்சு. நம்ம மஞ்சள் பொடி போட்டு நல்லா விரவிட்டு நம்ம அலசி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து வித்தியாசமாக தான் நான் அரைச்சி அம்மியிலேயே அரைச்சி தான் நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். இதே மெத்தடுக்கு நீங்களும் சமைச்சு ட்ரை பண்ணுங்கள். இப்போ தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம் சிக்கனை. நம்ம சிக்கன் சமைக்கிறதுக்கு வந்து இப்போ புதினாவையும் மல்லி இலையும் நாங்கள் அம்மியிலேயே அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டையும் சேர்த்தே அரைச்சிக்கிற போகிறோம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க அம்மியிலே. உங்கள் வீட்டில் மிக்சி ஸ்டார் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அம்மியிலேயே அரைச்சி சமைச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மல்லி இலையும் சேர்த்து அரைச்சிக்கிருவோம் புதினாவோட.
புதினாவும் மல்லி இலையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டையும் நம்ம அரைச்சே எடுத்துக்கிருவோம். பூண்டையும் இஞ்சையும் அரைச்சி எடுத்துக்கிருவோம் அம்மியிலையே. இப்போ இஞ்சையும் அரைச்சி எடுத்துக்கிருவோம் அம்மியிலையே. இப்போ இஞ்சையும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம சிக்கனுக்கு தேவையானது என்னென்னலாம் நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. கருகப்பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன் தாளிப்புக்கு. பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள், காப்பூன் மஞ்சத்தூள், வத்தத்தூள் ஒரு ஸ்பூன், வத்தல் எடுத்திருக்கேன் காஞ்ச வரமுத்தல், இஞ்சி பூண்டு, புதினா, மல்லி இலை, தயிர். அடுத்தது சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம், தக்காளி, மிளகாய். இது தாங்க நமக்கு தேவையான பொருள். இப்போ வந்து நம்ம தாளிப்புக்கு வந்து பெருஞ்சீரகம், கருவேப்பட்டை இதுகளை சேர்த்துக்கிருவோம்.
இப்போ கருவேப்பிட்டை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியே சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கையும் நம்ம தக்காளியை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளையாக நம்ம சேர்த்து விட்டுக்கிருவோம். நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிருவோம். நல்லா வெங்காயம் நல்லா பொன் நேரத்துக்கு வரட்டும். வதங்கி வதங்கி வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கிருவோம். தக்காளியும் நல்லா வதங்கையும் நம்ம நெய் சேர்த்துக்கிருவோம். அடுத்தது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ நெய் சேர்த்துக்கிருவோம். நெய் வந்து நான் ஒரு ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். ஏண்டா அரை கிலோ சிக்கனுக்கு. அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கிருவோம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறக்கட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். கொஞ்சம் வரமிளகா வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கணும். நான் மூணு மிளகா தான் எடுத்துருக்கிறேன். இப்போ தயிர் சேர்த்துக்கிருவோம்.
அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், வத்தத்தூள், கரு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். நல்லா அந்த மசாலா வடை போத்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ வந்து நம்ம அம்மிலேயே அரைச்சி எடுத்த புதினா மல்லி இலையும் சேர்த்துக்கிருவோம். எலுமிச்சம்பழம் ஒரு சாறு சேர்த்துக்கிருவோம். அரை நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாயையும் சேர்த்துருவோம். இப்போ நல்லா பச்சை வடை மாறினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிற சிக்கனை தூக்கி அப்படியே நம்ம சேர்த்து விட்ருவோம். அப்போ தான் அந்த மசாலாவோடு சேரும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பச்சை வடை வார மாறத்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கிருவோம். இப்போ நல்லா மசாலாவில் நம்ம கலந்து விட்டுருவோம். இப்போ மசாலாவை வந்து நம்ம சிக்கனில் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா உப்பை சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கிருவோம். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். நம்ம சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம கிண்டி விட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா சிக்கன் வெந்து நல்ல ஒரு வாசம் வந்து நம்மளுக்கு கட்டியாக கிடைக்கிற டேஸ்ட்டுக்கு இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன்.
இப்போ தட்டை போட்டு மூடி விட்டுருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கல் கறி வெந்து நல்லா ஒரு தண்ணியெலாம் நல்லா வற்றி இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். பாருங்க, இப்போ நல்லா சிக்கன் வெந்து நல்லா கம கமண்டு ஒரு வாசத்தோட இப்போ நம்ம மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டு அப்படியே இறக்கிடுவோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம். இப்போ இறக்கிடுவோங்க. இறக்கி நம்ம சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். நல்லா ஒரு சிக்கனை சமைச்சாச்சு. இப்போ நம்ம வச்சு சாதத்தில் சேர்த்து நம்ம இப்போ சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், அப்படி ஒரு மணம் மணக்குது. சுட சுட இருக்குதுங்க சிக்கன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு மாவு மாதிரியே சிக்கன். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு முறை இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே வேறு லெவல் தாங்க. நல்லா ஒரு ருசியாக இருக்குதுங்க. நல்லா அந்த மசாலாவில் தயிர் நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா எலுமிச்சம்பழம் சாறு, உரப்பு, உப்பு, காரம் எல்லாமே நல்லா அதில் மிக்ஸ் பண்ணோன்னே டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. எனக்கு பேசணும்னு தோண மாட்டேங்குது, ஆனால் டேஸ்ட்டும் ருசியும் அதிகமாக இருக்குது. அதனால் எனக்கு சாப்பிட தான் தோணுது. உண்மையிலே குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மா இந்த மெத்தடுலேயே நீங்கள் சமைச்சு கொடுங்க, உண்மையிலே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஒரு அருமையான டேஸ்ட்டுங்க சிக்கன் பொரியல். புதினா நம்ம மல்லி இலையை இதோட சேர்த்து நம்ம செம்மையாக சமைக்கும் போது அதில் உள்ள ருசி வந்து அதிகமாக இருக்குதுங்க. இதோட கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துருக்கோம். அதனால தாங்க எல்லாம் கலந்து இது ஒரு அவ்வளவு ருசியாக இருக்குதுங்க. நீங்களும் குடும்பத்தோட சந்தோஷமாக இந்த ருசித்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். கமெண்டில் நல்ல விதமாக சொல்கிறீங்க எல்லாருமே, அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள்.